வாழ்க்கை வாழ்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். கேள்விப்பட்டிருக்கோன்னு சொல்கிறத விட நம்மளே ஃபீல் பண்ணியிருக்கோன்னு சொல்லலாம். இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எப்படி வாழ்கிறது, அதுக்கு ஏதாச்சும் வரையறைகள் இருக்காங்கிறது தான் நம்ம மனசில் உடனே தோன்ற கேள்வி. இதுக்கான பதிலை தான் தன்னுடைய அறிவாலையும் அனுபவத்தாலையும் தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டு 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே ஏட்டில் எழுதி வச்சிருக்கிறாரு ஒரு மிகப்பெரிய மேதை. வேற யாரும் இல்லை, அவரு சிந்தனை தெளிவும் கருத்து செறிவும் ஒன்றுக்கொன்று நிகராக இருந்து 1.5 அடிகள்லேயே வாழ்க்கையோட நீள அகலங்களை வரையறை செஞ்ச வள்ளுவர் தான் அந்த மாமனிதர். நாடாளக்கூடிய மன்னன் தொடங்கி நாட்டு மக்கள் வரைக்கும் ஜாதி சமய வித்தியாசம் இல்லாமல் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற அந்தஸ்து பார்க்காம எல்லாருக்குமே வழிகாட்டக்கூடிய ஒரு பொக்கிஷந்தான் வள்ளுவத்தின் படைப்பு. அன்பு, இனிமையான சொற்கள், நல்லொழுக்கம், தப்பு செய்யறதுக்கு பயப்படுறது, நடுநிலைமை மாதிரியான குணங்கள் அரசன் முதல் கடைக்கோடி மக்கள் வர எல்லார்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு பண்பு. இதை எப்படியெல்லாம் நம்ம கிட்ட தக்க வச்சுக்கலாம், தவறுனா என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் வள்ளுவம் பேசியிருக்கு. தன்னுடைய உணவுக்காக பிற உயிர்களை கொல்வது கொடுமை. உலகத்தில் அதிகம் பேர் புலால் உணவு சாப்பிட்றவங்க தான். அவங்களுக்காக தினமும் ஆயிரக்கணக்கான உயிர்கள் கொல்லப்படுது. ஆனால் எல்லா உயிர்களுக்குமே வாழக்கூடிய உரிமை இருக்கு. தற்காத்து கொள்ள முடியாத, தற்காத்து கொள்ள தெரியாத உயிர்களை பதை பதைக்க கொல்வது பாவம் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். நம்ம உடம்புல இருந்து ஏதாச்சும் ஒரு உறுப்பை இழக்கிறதுக்கு கூட நம்ம தயாரா இல்லாதப்போ இன்னொரு உயிரை முழுசா கொல்லக்கூடிய உரிமையும் நமக்கு இல்லை. பிற உயிர்களை துடிதுடிக்க கொன்னு வாழ்றது என்ன வாழ்க்கை அப்படிங்கிறது தான் வள்ளுவம் எழுப்பக்கூடிய முதல் கேள்வி. நம்மகிட்ட தொடர்பு இல்லாதவங்க கிட்டையும் காட்டக்கூடிய அன்பை தான் கருணைன்னு சொல்றோம். அடுத்தவங்க துன்பத்தை கண்டு உருகிறது தான் கருணை. உலகத்துல ஒரு சில தரப்பு மக்கள் நடந்து போறப்ப கூட சின்ன சின்ன உயிர்களை மிதிச்சிருவோமோ அப்படிங்கிற பயத்துல மயில் தொகையால விசிறி விட்டுட்டே நடந்து போறாங்க. மரத்துல உள்ள நுண்ணுயிர்கள் அழிஞ்சு போயிருமோ அப்படிங்கிறதுக்காக தச்சு வேலை செய்யாம இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்றப்போ இன்னும் சில தரப்புல உணவுக்காக உயிர்கள் வேட்டையாடப்பட்டது. போர்க்களங்கள்ல மனித உயிர்கள் கொல்லப்பட்டதை புலவர்கள் போற்றி பாடுனாங்க, கரகோஷம் எழுப்புனாங்க, ஆனந்தமானாங்க. உணவுக்காகவும் உடைமைக்காகவும் உயிர்கொலை செய்வது இயல்பான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த காலகட்ட பின்னணியில தான் புலால் உண்ணாமை அப்படிங்கிற அதிகாரம் மூலமா உணவுக்காக உயிர்களை கொல்லாமையும் கொன்று அந்த இறைச்சியை உண்ணாமல் இருப்பதையும் வலுவான ஒரு கருத்தா முன் வச்சாரு வள்ளுவர். நல்லது கெட்டது அப்படிங்கிறது எழுத்துல, பேச்சுல, எண்ணத்துல, செயல்ல மட்டும் இல்லை, சாப்பிடக்கூடிய பொருள்லையும் இருக்கு அப்படிங்கிறத இந்த அதிகாரம் வழியா சொல்லியிருக்கிறார். மற்ற நெறிகளை சொன்னது மாதிரி இல்லாம புலால் உண்ணாமை அப்படிங்கிற எதிர்நிலை சொல்லை பயன்படுத்தாமல் புலால் மறுத்தல் அப்படிங்கிற சொல்லாடல் அந்த அறம் வள்ளுவரால் அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. சாப்பிடக்கூடாத பொருட்கள்ல புலாலும் ஒன்று அப்படிங்கிறது தான் வள்ளுவருடைய கருத்து.
உடலுக்கு தேவையான வளமான ஆற்றலையும் வலிமையையும் புலால் உணவு கொடுக்கும்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. கொல்றது தான் தப்பு, யாரோ கொன்னதை இல்லை தானா செத்து விழுந்ததை நம்ம சாப்பிட்றதுல தப்பு இல்லைன்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. புலால் சாப்பிட்றதுக்கும் இறை அருளுக்கும் தொடர்பில்லை, இறைச்சி சாப்பிட்டாலுமே அருளாளனா இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தரப்புடைய வாதம். இது சார்பாக நிறைய விவாதங்கள் நடந்துட்டு இருந்தாலும் அந்த அத்தனை கருத்துக்களையும் புறம் தள்ளி ஊன் உணவை, அதாவது இறைச்சி சாப்பிடுவதை மறுக்க சொல்கிறது வள்ளுவம். புலால் சாப்பிட்றது ஒரு இழிவான செயல் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லணுங்கிறதுக்காக அதை ஊன் உண்ணல், அதாவது உடல் தின்னுதல்னு திரும்ப திரும்ப சொல்றாரு வள்ளுவர். ஒரு உயிரின் உடம்பை கொன்று தின்று அந்த ருசி கண்ட பிறகு அந்த மனித மனமானது வேறொரு உயிரை அருளுணர்வோடு பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது அப்படின்னு வாதாடுறாரு வள்ளுவர். திணர் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். புலால் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக உயிர்களை கொலை செய்கிறவங்க, அதாவது இறைச்சி சாப்பிட்றவங்க இல்லைன்னா வியாபார நோக்கத்தில் கூட இறைச்சி விற்கிறவங்களும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு வள்ளுவர். இன்னும் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கிறார்னா, தன்னுடைய உடலை வளர்ப்பதற்காக இன்னொரு உயிரின் உடலை உணவாக்கியவனுக்கு கருணை அப்படிங்கிறது எப்பவுமே இல்லை அப்படின்னு சொல்றார். தன்னுடைய செல்வங்களை பாதுகாக்காதவனுக்கு செல்வந்தன் அப்படிங்கிற பேர் இல்லாத மாதிரி இறைச்சி புசிப்பவருக்கு அருளடை உடையவர் அப்படிங்கிற சிறப்புமே இல்லைன்னு சொல்றாரு வள்ளுவர். இறைச்சி சாப்பிட்டா அங்க அறத்துக்கான அடையாளம் அறவே இல்லைன்னு சொல்றார். இந்த அதிகாரத்தில் உள்ள ஒவ்வொரு குறளுடைய வரிகளும் மனிதனை மனிதத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய மாண்புடையதாக செய்ய வைக்கிறது. உணவுக்காக வேட்டையாடிய காலகட்டத்தில் இருந்த நம்மளை இன்னா செய்யாமை அப்படிங்கிற கோட்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாரு வள்ளுவர். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ் மயத்தோடு இணைந்திருப்போம்.